வணக்கம். வணக்கம் சொல்வது உங்கள் திருஞான சம்பந்தம், கும்பகோணத்திலிருந்து. நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலுக்காக இன்றைய நாள் எப்படி என்ற வரிசையின் கீழ் ராசி பலன் மற்றும் நட்சத்திர பலன் வழங்கி வருகிறோம். அதன்படி இன்று குரோதி வருடம் தை மாதம் 29ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை. இதற்கு சரியான ஆங்கில தேதி 11/2/2024. வாங்க முதல்ல இன்றைய பஞ்சாங்கத்தை பார்ப்போம். இன்று தைப்பூசம், முருகனுக்கு உகந்த நாள். விரதம் இருக்கிறவங்க இருக்கலாம், ஊடு கிரக பிரவேசம் பண்ணுறவங்க செய்யலாம், மனை முகூர்த்தம் செய்கிறவங்க செய்யலாம். இன்று மிக மிக உயர்ந்த நாள். இன்றைய நல்ல நேரம் இன்று காலை 7:30 8:30 வரையும், பிறகு இன்று மாலை 4:30 5:30 வரையும். இன்றைய கௌரி நல்ல நேரம் இன்று காலை 10:30 11:30 வரையும், இன்று இரவு 8:30 9:30 வரையும் கௌரி நல்ல நேரம். இன்றைய ராகுகால நேரம் இன்று மாலை 3 மணி முதல் 4:30 மணி வரை. குளிகை நேரம் மதியம் 12 மணி முதல் 1:30 வரை. இன்றைய யமகண்டம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. இன்றைய சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்றைய சூரிய உதயம் இன்று காலை 6:35 நிகழும். இன்றைய திதி இன்று இரவு 7:50 வரை சதுர்த்தசி, அதன் பிறகு பௌர்ணமி திதி. இன்றைய நட்சத்திரம் இன்று இரவு 7:31 வரை பூச நட்சத்திரம், அதன் பிறகு ஆயில்ய நட்சத்திரம். இன்றைய கரணம் இன்று காலை 7:59 வரை கரசை கரணம், அதன் பிறகு இன்று இரவு 7:50 வரை வனிசை கரணம், அதன் பிறகு பத்திரை கரணம். இன்றைய யோகம் இன்று நாள் முழுவதும் சித்த யோகம். இன்றைய சந்திராஷ்டமம் இன்று இரவு 7:31 வரை மூல நட்சத்திரம், அதன் பிறகு பூராட நட்சத்திரம். இந்த சந்திராஷ்டமத்தை கண்டு நீங்கள் அச்சப்பட வேண்டிய அவசியம் இல்லைங்க. அதற்கு நீங்கள் என்ன செய்யணும்னா, இன்றைய நாள் முழுவதும் புதிய முயற்சிகள் எதுவும் செய்யாமலும் புதிய பொருட்களை எதுவும் வாங்காமலும் தவிர்த்தீங்கன்னாவே சந்திராஷ்டமம் எந்த சூழல்லையும் உங்களை பாதிக்காது. அதற்காக மன உளைச்சலோ அலைச்சலோ பட வேண்டிய அவசியம் இல்லைங்க. சரிங்களா? நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு முறை பெல் பட்டனை அழுத்தி உறுதிப்படுத்துங்கள். உங்களுடைய எண்ணங்களையும் கருத்துக்களையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்போ தான் நம்ம கொடுக்குற ஆடியோ வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்கும். வாங்க இன்றைய நாளுக்கான ராசி பலன் மற்றும் நட்சத்திர பலனை பார்க்குவோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேஷ ராசி அன்பர்களே, மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் 4ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால லாபம், வியாபாரத்தில் செய்தொழில் நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய நாளாகவும், இன்றைய தொழில் எது துவங்கினாலும் அந்த தொழில் நான் மலை போல் வளரும், அதில் எந்த விதமான குறைபாடும் நேராதுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு மிக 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 அதிர்ஷ்டகரமான நாள். அதிர்ஷ்டமான திசை கிழக்கு, அதிர்ஷ்டமான எண் 3, அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு நிறங்க. அசுபதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய தேவை என்னைக்கு பூர்த்தி செஞ்சிடுவீங்க. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய தேடல் இன்று கிடைக்கும்.
கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு குடும்பத்தாரின் ஆதரவு கிடைக்குங்க. ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் தன்னம்பிக்கை ஏற்படக்கூடிய நல்ல நாளுங்க. மூன்றாம் இடத்து முயற்சி ஸ்தானத்தில் சந்திர பகவான் இருக்கிறதுனால உங்களுடைய முயற்சிகள் வெற்றி பெறும் என உறுதியாக நினச்சிங்கன்னா அது வெற்றி தான், அதில் மாற்றமே இல்லை. இன்றைய நாள் உங்களுக்கு மன தைரியத்தையும் உடல் தைரியத்தையும் கொடுக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். சரிங்களா? உங்களுக்கு அதிர்ஷ்டமான திசைன்னு சொல்லப்போனால் தெற்கு, அதிர்ஷ்டமான எண் 6, அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை. கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கலகலப்பு நிறைந்த நாளாக இருக்கும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புதிய பொறுப்புகள் இன்னைக்கு கிடைக்குங்க. மிருகசீரிட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் மனத்தெளிவு ஏற்படுங்க. மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசி அன்பர்களுக்கு உடல் நலம் தேரக்கூடிய அற்புதமான நாளுங்க. இன்றைய நாளில் இரண்டாம் இடத்துல உங்களுக்கு சந்திர பகவான் இருக்கிறதுனால உடல் சோர்வு, மன தொய்வு இதெல்லாம் இருந்ததுனாக்கா இன்றைக்கி மாறக்கூடிய நாளாக இருக்கும். வேலைக்கு செல்பவர்கள் இன்றைய நாள் கொஞ்சம் எச்சரிக்கை மிகுதியாக செல்ல வேண்டிய அவசியமான நாளுங்க இன்னைக்கு. அதிர்ஷ்டமான திசை வடகிழக்கு, அதிர்ஷ்டமான எண் 4, அதிர்ஷ்டமான நிறம் பொன்னிறங்க. மிருகசீரிட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு படபடப்புகள் நீங்கக்கூடிய நல்ல நாளுங்க. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஆர்வம் ஏற்படக்கூடிய நல்ல நாளுங்க. கடகராசி அன்பர்களே, கடகராசி அன்பர்களுக்கு ஒன்றாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால மனதிலே ஒரு சின்ன குழப்பம், தடுமாற்றம் இதெல்லாமே இருக்கும். என்ன செய்யறது, எப்படி செய்யறது, ஏது செய்யறது, இப்படி என்ற ஒரு இனம் புரியாத ஒரு குழப்ப நிலை இன்னைக்கு நீடிக்கக்கூடிய நாளாக அந்த நாள் இருக்கும். எது செய்தாலும் யோசித்து செய்ய வேண்டிய சிறந்த நாளாக இருக்கும். ஆக இன்றைய நாள் முடிவுகள் ஒரு முறைக்கு இரு முறை யோசித்து செயல்பட்டால் வெற்றி நிச்சயம். அதை மட்டும் பார்த்துக்குங்க. அதிர்ஷ்டமான திசை மேற்கு, அதிர்ஷ்டமான எண் 3, அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள், அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள். புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அலைச்சல் ஏற்படும். பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அனுசரித்து போகிறது நல்லதுங்க. ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். சிம்ம ராசி அன்பர்களே, சிம்ம ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் 12ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால வளர்ச்சியை நோக்கி உங்களுடைய திட்டங்களும் செயல்பாடுகளும் இன்றைக்கி அமையும். இன்றைய நாளில் உங்களுக்கு புதிய யுக்தியை கையாண்டு வளர்ச்சியை பணியை நீங்கள் துவக்கிறதுக்கான நல்ல நேரங்க, நல்ல வாய்ப்புங்க. இன்றைய நாளில் வேலை செய்யக்கூடிய அன்பர்கள் தொழிற்சாலையிலே உங்களுடைய மேலதிகாரிகளால் நீங்கள் போற்றப்படக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்கும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு தெற்கு, அதிர்ஷ்டமான எண் 7, அதிர்ஷ்டமான நிறம் வெளிர் மஞ்சள் நிறங்க. மக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புதிய தன்னம்பிக்கை பிறக்கும். பூர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு தாமதங்கள் விலகக்கூடிய நல்ல நாளுங்க. உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சஞ்சலம், மன சஞ்சலம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. கன்னிராசி அன்பர்களே, கன்னிராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் 11ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால தொழில் ஸ்தானத்தில் உங்களுக்கு மாபெரும் சாதனையை செய்து முடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இன்றைய நாள் உங்களுக்கு வரவேண்டிய பணமோ அல்லது வராது என்று எதிர்பார்த்து நினைத்திருந்த பணமோ இன்னைக்கு வந்து சேரும். உங்களுக்கு மன மகிழ்ச்சி ஏற்படுத்தும். இந்த நாள் உங்களுக்கு அற்புதமான நாளுங்க. அதிர்ஷ்டமான திசை வடக்கு, அதிர்ஷ்டமான எண் 3, அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் நிறங்க. உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு முடிவுகள் தெரியாத பிரச்சனைக்கு முடிவுகள் கிடைக்கும். அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மாற்றங்கள் நிகழக்கூடிய நல்ல நாளுங்க. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புரிதல் ஏற்படுங்க.
துலாம் ராசி அன்பர்களே, துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எதிர்ப்புகள் அகலக்கூடிய அற்புதமான நாளுங்க. இன்றைய நாளை பொறுத்தவரையிலும் 10ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால உங்களுடைய தொழில் ஸ்தானம் சிறந்து விளங்கக்கூடிய அருமையான நாளாக இந்த நாள் இருக்கும். லாபம் இன்னைக்கு அதிகம் உண்டுங்க உங்களுக்கு. இன்றைய நாளில் வளர்ச்சியை கூட்டுவதற்காக புதிய திட்டங்கள் தீட்டுவதற்கு வாய்ப்பு இருக்குங்க. அதிர்ஷ்டமான திசை மேற்கு, அதிர்ஷ்டமான எண் 9, அதிர்ஷ்டமான நிறம் சிகப்பு நிறங்க. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பிரச்சனைகள் தீரும் இன்னைக்கு. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கணவன் மனைவி உறவுல நெருக்கம் ஏற்படும். விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு எதிர்பார்ப்புகள் இன்னைக்கு உங்களுடைய நிறைவேறக்கூடிய நல்ல நாளுங்க. விருச்சிக ராசி அன்பர்களே, விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் யாரையும் நம்ப மாட்டீங்க. அதனால் உங்களுடைய உழைப்பை மட்டுமே நம்பி இருக்கக்கூடிய நீங்கள் இன்றைய நாள் 9ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால உழைப்புக்கு மாபெரும் வெற்றி கிடைக்கக்கூடிய நல்ல நாளுங்க. இன்றைய நாளில் எது செய்தாலும் துரிதமாகவும் விவேகமாகவும் தன்னம்பிக்கையோடு செய்யக்கூடிய விருச்சிக ராசி அன்பர்களுக்கு நல்ல வெற்றி கிடைக்கக்கூடிய அற்புதமான நாளுங்க இன்னைக்கு. அதிர்ஷ்டமான திசை வடக்கு, அதிர்ஷ்டமான எண் 4, அதிர்ஷ்டமான நிறம் இள நீல நிறங்க. விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு குழப்பங்கள் மாறக்கூடிய சிறந்த நாளுங்க. அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புதிய சிந்தனை இன்னைக்கு அதிகரிக்கும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கொஞ்சம் மந்தமான நாளாக தான் இன்னைக்கு இருக்கும். தனுசு ராசி அன்பர்களே, தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் 8ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கக்கூடிய நேரத்தில் இன்றைய நாள் கொஞ்சம் சந்திராஷ்டமம் என்ற சூழல் உங்களுக்கு ஏற்படக்கூடிய நாளாக இருந்தாலும் ஒளி பொருந்திய நாளாக இன்னைக்கு இருக்கிறதுனால ஒரு பெரிய இழப்புகள் எதுவும் ஏற்படாத சந்திராஷ்டமமாக இருக்கும். இந்த நாள் உங்களுக்கு மனத்திலே ஒரு அச்சம், குழப்பம் இதெல்லாம் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். இருந்தாலும் பெரிய இழப்பு என்பது இருக்காது. அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு தென்மேற்கு, அதிர்ஷ்டமான எண் 5, அதிர்ஷ்டமான நிறம் இளம் சிகப்பு நிறங்க. மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஒத்துழைப்பு ஏற்படக்கூடிய நல்ல நாளுங்க. பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அனுகூலமான செய்திகள் வரும். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஆதரவு கிடைக்கக்கூடிய நல்ல நாளுங்க. மகர ராசி அன்பர்களே, மகர ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் 7ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால செலவு கொஞ்சம் கடுமையாக இருக்கும். அதனால் முடிஞ்ச வரையிலும் நீங்கள் சிக்கனத்தை கையாண்டிங்கன்னா இக்கணம் உங்களுக்கு மனசு சந்தோஷம் அடையும். சிக்கனத்தை மட்டும் இன்றைக்கி கடைபிடிங்க, அது உங்களுக்கு பின்னாடியும் உதவி நடக்கும். மகர ராசி அன்பர்களுக்கு அதிர்ஷ்டமான திசை கிழக்கு, அதிர்ஷ்டமான எண் 3, அதிர்ஷ்டமான நிறம் ஊதா நிறங்க. உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புதிய பயணங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வாய்ப்புகள் வந்து வாசல் தட்டும். அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பிரச்சனைகள் மாறக்கூடிய நல்ல நாளுங்க. கும்பராசி அன்பர்களே, கும்பராசி அன்பர்களுக்கு 6ஆம் இடத்துல சந்திர பகவான் மறைந்திருந்தாலும் நிம்மதி கிடைக்கக்கூடிய அற்புதமான நாளுங்க. இன்றைய நாள் மனதிற்கு ஒரு நிம்மதி கிடைக்கும், பெருமூச்சு விடக்கூடிய நல்ல நாளுங்க. இன்றைய நாளில் உங்களது செயல்பாடுகள் குறித்து உங்களுக்கே ஒரு வியப்புத்தன்மை ஏற்படக்கூடிய நல்ல நாளாக இருக்கும். அதிர்ஷ்டமான திசை தென்மேற்கு, அதிர்ஷ்டமான எண் 8, அதிர்ஷ்டமான நிறம் சந்தன நிறங்க. அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க சிந்தித்து செயல்பட வேண்டும். சதய நட்சத்திரத்தில் பிறந்தவங்க கொஞ்சம் விவேகத்தை பயன்படுத்துங்க. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அனுசரித்து செல்வது நல்லதுங்க. மீனராசி அன்பர்களே, மீனராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் 5ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால உங்களுக்கு முயற்சிகள் அனைத்தும் பெருமைப்படுத்தப்படக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். குழந்தைகளால் ஒரு நல்ல பெயர் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். உங்களுக்கு உங்களுடைய வளர்ச்சிக்காக உங்கள் பெற்றோர்கள் உங்களுக்கு உதவக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்குங்க. மொத்தத்தில் இன்னைக்கு நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடத்துலையும் உங்களுக்கு மேலதிகாரிகளால் உதவி கிடைக்கக்கூடிய நல்ல நாளுங்க. அதிர்ஷ்டமான திசை தெற்கு, அதிர்ஷ்டமான எண் 6, அதிர்ஷ்டமான நிறம் பச்சை நிறங்க. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புதிய அனுபவம் கிடைக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புரிதல், புதிய எண்ணங்கள் புதுசாக தோன்றும். இன்னைக்கு ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மனத்தெளிவு ஏற்படக்கூடிய நல்ல நாளுங்க. ஆக அனைத்து ராசி அன்பர்களும் இன்புற்றிருக்க எல்லாம் வல்ல இறைவன் ஈசன் உங்களுக்கு அருள் செய்வதோடு துணை இருப்பார் என கூறி உங்களிடமிருந்து தற்பொழுது விடைபெறுவது உங்கள் திருஞான சம்பந்தம், கும்பகோணத்திலிருந்து. வாழ்க நலமுடன்.